அரசு மற்றும் தனியார் பேருந்து நடத்துனர்களுக்கிடையில் நடைபெற்ற வன்முறை தாக்குதல் ஒன்று குறித்த காணொளிகள் சமூக ஊடகங்களில் பரவலாகி வருகின்றன. இன்று A9 வீதியில் மாங்குளம் சந்திக்கு அருகாமையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஒரே தடத்தில் பயணித்த இரு பேருந்துகளின் பயணிகளும் பார்த்திருக்க நடுவீதியில் அரச பேருந்து நடத்துனர் தனியார் பேருந்து நடத்துனரை இரும்பு கம்பியை கொண்டு படுமோசமாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இலங்கையில் மக்கள் போக்குவரத்து பணியில் ஈடுபடும் அரச போக்குவரத்து பிரிவு ஊழியர்களுக்கும் தனியார் பேருந்துகளின் ஊழியர்களுக்கும் இடையில் அண்மை காலமாக அதிகரித்துள்ள முறுகல்கள் காரணமாக பொதுமக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளனர். தொழிற்போட்டி காரணமாக விதிமுறைகளை மீறியும் அபாயகரமாகவும் பேருந்துகளை செலுத்துதல், உரிய நேர முகாமைத்துவமின்மை, வீதியில் பயணிக்கும் ஏனைய சாரதிகளுக்கு ஏற்படுத்தப்படும் சிரமங்கள் உள்ளிட்ட முறைகேடுகள் அதிகளவில் இடம்பெறுகின்றன. இவை குறித்து உரிய தரப்புகள் கடும் நடவடிக்கைகளை எடுத்து மக்களின் பாதுகாப்பான போக்குவரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.